ஆந்தையும் வெட்டுக்கிளியும். ஒரு காட்டுப்பகுதியில ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த பெரிய மரத்தோட பொந்துல ஒரு வயசான ஆந்தை வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. ஒரு நாள் காலையில அந்த ஆந்தை தன்னோட பொந்துல தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அங்க வந்த வெட்டுக்கிளி கிக்கி கிக்கின்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்ப அந்த ஆந்தை சொல்லுச்சு, கொஞ்சம் சும்மா இருங்க, நான் ஓய்வெடுக்கணும்னு சொல்லுச்சு. அதை கேட்ட வெட்டுக்கிளிக்கு கோபம் வந்துடுச்சு. இந்த மரம் என்ன உனக்கு மட்டும் சொந்தமான்னு கேட்டு சண்டை போட்டுச்சு. புத்திசாலியான ஆந்தை முகஸ்துதி செய்ய ஆரம்பிச்சிச்சு. அடடா, முதல்ல நீங்க போட்ட சத்தம் இப்ப சங்கீதமா கேக்குதுன்னு சொல்லுச்சு. ஆந்தையோட பேச்சில மயங்கி போன வெட்டுக்கிளி அன்னைக்கு முழுசும் அங்கேயே இருந்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்பத்தான் சூரியன் மறைஞ்சு ராத்திரி வந்துச்சு. வெட்டுக்கிளிக்கு கண்ணு சுத்தமா தெரியல. ஆனா இரவுல வேட்டையாடுற ஆந்தைக்கு நல்லா கண்ணு தெரிஞ்சுச்சு. டக்குன்னு அந்த வெட்டுக்கிளி மேல குதிச்சு அந் நசுக்கி கொன்னுடுச்சு. அப்பதான் அந்த வெட்டுக்கிளிக்கு புரிஞ்சுது, அந்த ஆந்தை நமக்கு முகஸ்துதி செஞ்சது நம்மளை இரவு வரைக்கும் இங்கேயே இருக்க வைக்கத்தான். நீதி: முகஸ்துதி படுபவரை நம்ப வேண்டாம். Thanks for வாட்சிங்.